ப்ளூ ஸ்டார் படக்குழுவினர் கோவையில் பேட்டி.
Garuda Voice.
Blue star படத்தை இரண்டாவது வாரமாக மக்கள் கொண்டாடுவது மகிழ்ச்சி அளிப்பதாகவும், தற்போதும் 200 திரையரங்குகளுக்கு மேல் படம் ஓடுவது பெருமையாக உள்ளது என நடிகர் அசோக் செல்வன் தெரிவித்துள்ளார். ப்ளூ ஸ்டார் திரைப்பட குழுவினர் கோவை சரவணம்பட்டி பகுதியில் உள்ள ஐநாக்ஸ் திரையரங்கில் ப்ளூ ஸ்டார் படம் பார்க்க வந்த ரசிகர்களுடன் கலந்துரையாடினார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அசோக் செல்வன் கூறும்போது,
எல்லாருக்கும் வணக்கம். தமிழ் ரசிக பெருமக்கள், பத்திரிகை நண்பர்கள், அப்புறம் முக்கியமாக கோவையில் இருக்கிற மக்கள் எல்லாருக்குமே வணக்கம். லாஸ்ட் வீக் எங்கள் படம் ப்ளூ ஸ்டார் வந்து 25th release ஆகி ஆல் ஓவர் தமிழ்நாடு எல்லா இடத்துலையும் ரொம்ப நல்ல ஒரு வரவேற்பு வந்திருக்கு. ஸோ இன்றைக்கி நாங்கள் ஸ்டார்ட் பண்ணி கோயம்புத்தூரில் ஆரம்பித்து நாங்கள் ஒவ்வொரு ஊராக போய் எல்லா ரசிக பெருமக்களை பார்க்கலான்னு சொல்லி நாங்கள்லாம் கிளம்பி வந்திருக்கோம். கோயம்புத்தூரில் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது ரிசப்ஷன். ஸோ ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எங்கள் எல்லாருக்குமே இவ்வளோ ஒரு அழகான ஒரு சப்போர்ட் அண்ட் லவ் கொடுத்து படத்துக்கு இவ்வளோ நல்ல ஒரு இது பண்ணியிருக்கீங்க. ஸோ ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ப்ளூ ஸ்டார் வந்து எங்கள் எல்லாரோட கெரியரில் ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு படம். ஸோ இதுக்கு வந்து இவ்வளோ ஒரு ஆதரவு கொடுத்தது எங்களுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
இல்லை, shanthanu சொன்ன மாதிரி தான். ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா ஒரு படம் ஃபஸ்ட் வீக்லேருந்து செகண்ட் வீக் போகும்போது ஒரு 200+ ஸ்க்ரீன்ஸை ரீட்டைன் பண்ணுன்னா அது நல்ல வரவேற்பு பெற்றிருக்குன்னு தான் அர்த்தம். மல்டிப்ளெக்ஸ் மட்டும் இல்லாமல் இன்னும் சிங்கிள் ஸ்க்ரீன்ஸ், இன்னும் பிஎன்சி சென்டர்ஸில் இந்த படம் இன்னும் நல்லா ஈக்குவலாக பண்ணிகிட்ருக்கு. ஸோ இது எங்கள் எல்லாத்துக்குமே ரொம்ப பெரிய ஒரு பிரேக்குன்னு சொல்லலாம், இல்லை பெரிய ஒரு பெருமைப்படுற மாதிரி ஒரு படம்னு சொல்லலாம். எல்லாத்தையும் மீறி மக்களுக்கு எது பிடிக்குதோ அதுதான் எங்களுக்கு சந்தோஷம் தரும். ஸோ இப்போ நாங்கள் மத்தியானம் ஷோவை போய் பார்த்தோம். அவங்களோட ரியாக்ஷன், அவங்க கொடுத்த வரவேற்புலாம் பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இன்னும் நாளைக்கு திருப்பூர் போகிறோம். இன்றைக்கி coimbatore வந்திருக்கோம். மோஸ்ட்லி என் படம் எல்லாமே coimbatore நான் வந்து ஒரு டைம் விசிட் பண்ணுவேன் தேட்டர்ஸு. இதுவும் வந்திருக்கேன். போர் தொழில், சபாநாயகன், அப்புறம் இது ப்ளூ ஸ்டார், இது எல்லாருக்குமே நல்ல வரவேற்பு கிடச்சிருக்கு coimbatore இல். ஸோ மக்களுக்கு நன்றி.
இல்லை, நிறைய பிளாட்ஃபார்ம்ஸ் இருக்குது. பட் இன்னைக்கு தியேட்டரை தேடி ரெண்டாவது வாரமாக எல்லாம் வர ஆரம்பிக்கிறாங்க. அது எப்படி பார்க்குறீங்க?
இது படம் பண்ணது வந்து ப்ரிடாமினெட்லி தேட்ரிக்கல் எக்ஸ்பீரியன்ஸை மைண்டில் வச்சு தான். நீங்கள் சவுண்ட் எஃபெக்ட்ஸ் பார்த்தாலும் சரி, சவுண்டு விஷுவலாகவும் சரி. ஸோ இந்த படம் வந்து தேட்ரிக்கல் எக்ஸ்பீரியன்ஸ்க்காகவே உருவாக்கப்பட்டிருக்கு. அதை தேட்டருக்கெலாம் வந்து மக்கள் பார்க்குறாங்கிறப்போ எனக்கு ரொம்ப சந்தோஷம் தான். ஏன்னா ஒரு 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 கொரோனாக்கு அப்புறம் தேட்டர்ஸ் மக்கள் வரதில்லை அது இதுன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ என்னோடய போர்த்தொழிலும் சரி, சபாநாயகனும் சரி, இப்போது ப்ளூ ஸ்டாரும் சரி, எல்லாருக்குமே மக்கள் தேட்டரை வந்து பார்க்குறாங்க. அந்த படத்தை வந்து ஒரு பெரிய ஒரு படமாக மாற்றுறாங்க. ஸோ இதெல்லாமே வேர்ட் ஆஃப் மவுத் வந்து ரொம்ப முக்கியமாயிடுச்சு. இப்போது எனக்கு தெரிஞ்ச மக்கள் ரிவ்யூஸு இதெல்லாம் தாண்டி வேர்ட் ஆஃப் மவுத் எப்படி இருக்குன்னு பொறுத்து தான் படத்தோட ஃபேட் அமையுதோன்னு நான் நினைக்கிறேன். அதே மாதிரி ப்ளூ ஸ்டாருக்கு ஒரு நல்ல வேர்ட் ஆஃப் மவுத் ஸ்ப்ரெட் ஆகிருக்கு. ஸோ மக்கள் ரெண்டாவது வாரமும் நிறைய பேர் வர்றதை பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்கும்.
இதில் கதையும் முக்கியமான காரணமாக இருக்கலாமா?
கதை தான் எப்பயுமே எல்லா படத்துக்குமே கதை தான் காரணம். நம்ம ஆக்டர்ஸ்லாம் வந்து அதை வந்து ஆம்ப்ளிஃபை பண்ணலாம், அதை வந்து இன்னும் பெருசாக்கலாமே தவிர ஒரு பில்டிங்க்கு ஃபவுண்டேஷன் மாதிரி கதை தான். எல்லா ஈவன் பிக்கஸ்ட்டு சூப்பர் ஸ்டார் இந்த நாட்டில் இருந்தாலுமே ஒரு படம் ஜெயிக்குதுன்னா அது கதை தான் காரணமாக இருக்கும். அதை நம்ம வந்து எவ்வளோ பெருசாக்கிறோம் தான் ஆக்டர்ஸு, டெக்னீஷியன்ஸ் எல்லாமே, பட் கதை தான் ஃபவுண்டேஷனு. இந்த படத்துலையும் கதை வந்து ரொம்ப அழகாக எழுதப்பட்ட கதை.
இல்லைங்க, எல்லாருமே ஒரு சிறப்பான தோற்றத்தில் இந்த படத்தில் நடிச்சிருக்கீங்க. அதில் ஆடியன்ஸோட ரிவ்யூ எப்படி இருக்கு? உங்கள் ஃபேன்ஸோட ரிவ்யூஸ் அதெல்லாம் என்ன சொல்கிறாங்க?
சூப்பராக இருக்குது. எனக்கு முந்தைய படத்தில் இல்லாத ரிவ்யூஸ்லாம் இந்த படத்தில் எனக்கு கிடச்சிது. பர்ஃபார்மன்ஸ் வைஸும் எனக்கு புதுசான ஆடியன்ஸ் கிடச்ச மாதிரி எனக்கு இருக்குது. சாந்தனு, பிருத்வி, கீர்த்தி எல்லாருக்குமே, அசோக், எனக்குமே எல்லாத்துக்குமே இது ஒரு பெரிய ஒரு பிரேக்காக இருக்குது இந்த படம்.
முக்கியமாக எல்லாருக்குமே வந்து இந்த நாலு எல்லா கதாபாத்திரமும், அதாவது ரஞ்சித், ராஜேஷ், சாம், ஆனந்தி இதெல்லாம் தாண்டி இருக்கிற எல்லா கதாபாத்திரங்களும் வந்து ரொம்ப லைவாக எழுதப்பட்டிருக்கு. அண்ட் அதை வந்து மக்கள் ரொம்ப நல்லா ரிலேட் பண்ணிக்கிட்டாங்கன்னு தெரிஞ்சது. நாங்கள் மக்களை போய் ஒரு இடத்துல போய் மீட் பண்ணுறப்போ எங்களுக்கு தெரிஞ்சது, நிறைய சோஷியல் மீடியாவில் வர ஃபீட்பேக் இதெல்லாம் பார்க்கும்போது எல்லாருமே ரொம்ப ஈஸியாக ரிலேட் பண்ணிக்கிட்டாங்க அப்படின்னு தெரிஞ்சது. ஸோ அது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அண்ட் கோவிட் முடிஞ்சோடனே கொஞ்சம் ஒரு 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 சின்ன ஃபேஸ் இருந்துச்சு, எல்லாருமே வந்து வெயிட் பண்ணி ஓடிடியில் மட்டும் பார்க்கலான்னு. பட் இன்னைக்கு எனக்கு தெரிஞ்சு திருப்பி ஆடியன்ஸ் எல்லாம் தியேட்டருக்கு வந்து ஒரு சினிமாவை செலிப்ரேட் பண்ண திருப்பி ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு தோணுது. அண்ட் அதுக்கு எக்ஸாம்பிளாக பார்த்தா இப்போ லாஸ்ட் இயர்லேருந்து வந்த நிறைய சின்ன படங்களுக்கும் தியேட்டருக்கு வர ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அது வந்து இப்போ ப்ளூ ஸ்டாருக்கும் அந்த மாதிரி தியேட்டருக்கு வரப்போ வந்து இது இன்னும் அடுத்தடுத்து வர நிறைய சின்ன படங்கள், நல்ல கதையோட வர படங்களுக்கு வந்து இது ஒரு பெரிய சப்போர்ட்டாக இருக்கும்.
இப்போ இந்த படத்தோட வெற்றி விழால ரஞ்சித் என்ன பேசினாருன்னா, இந்த மாதிரியான படங்களுக்கு வந்து அதிகமான தடைகள் வருது அப்படின்னு சொன்னார். இந்த படத்துக்கும் தடை இருந்தது, அதெல்லாம் நீக்கி இந்த படம் வெளியிடப்பட்டிருக்கு அப்படின்னு சொன்னார். இந்த மாதிரி ஒரு நல்ல கதைகள் வர படங்களுக்கு இந்த மாதிரி தடைகள் வரும்போது அது எந்த மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்தும் இந்த மாதிரியான திரைப்படங்களுக்கு?
இல்லைங்க, கதை நல்ல என்றைக்குமே நல்ல விஷயத்துக்கு வந்து ஒரு ஒரு தடை ஒன்று வரதான் செய்யும். அது ஒன்று ஒரு நல்ல விஷயம் நடக்க போகுதுன்னா அதுக்கு 1008 தடை ஒன்று வரும். பட் நிறைய பேர் சொல்லுவாங்க இந்த மாதிரி வந்து ஒரு பக்கம் சாயலாக இருக்குது சில அரசியல் அப்படின்னா. பட் எங்களை பொறுத்த வரைக்கும் நாங்கள் ப்ளூ ஸ்டார்லேயும் சரி, இல்லை ரஞ்சித்னாவும் அவரோட பொதுவாக அவரோட என்ன அரசியல் இங்கே சொல்ல வராங்க அப்படின்னா, இங்கே எல்லாமே வந்து நிறைய ஒன் சைடடாக போயிட்டுருக்கு. எல்லாத்துக்குமே ஒரு சமமான ஒரு விஷயத்தை தான் வந்து அவங்க கேட்குறாங்க. அதை தான் ப்ளூ ஸ்டார்லேயே சொல்லியிருக்கோம். இப்போ நீங்கள் ராஜேஷ் கதாபாத்திரம் எடுத்துக்கிட்டிங்கன்னா இனிஷியலாக ஒரு நெகட்டிவ் ஷேட் இருக்கும். பட் அந்த நெகட்டிவ் ஷேடில் இருக்கானா அது வந்து காரணம் அவன் இல்லை. அவன் வந்து இந்த சொசைட்டி அவனை எப்படி வளர்த்துதோ, இந்த சொசைட்டி அவனை எப்படி இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணியிருக்கோ அதுக்கான ஒரு எக்ஸாம்பிள் தான் அந்த ராஜேஷ்ங்கிற கதாபாத்திரம். ஆனால் அதே அந்த ராஜேஷ் கதாபாத்திரம் கதையில் மாறுறப்போ, ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் நடக்கிறப்போ, இந்த சொசைட்டியில் அந்த மாதிரி 1008 ராஜேஷ் இருப்பாங்க. அவங்க எல்லாருமே மாறக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்தால் நல்லா இருக்குங்கிறத நாங்கள் கதையில் காமிச்சிருக்கோம். ஸோ கடைசியில் at end of the film வந்து அசோக் சொல்கிற மாதிரி தான், இந்த வானத்துக்கு கீழே வந்து மரங்கள், மிருகங்கள், மனிதர்கள் எல்லாருமே வந்து சமம் தான். யாரும் யாருக்கு மேலே இல்லை, யாரும் யாருக்கு கீழே இல்லை. ஸோ இந்த கதையில் வந்து ஒரு முக்கியமான கருத்து என்னன்னா வந்து அந்த தவறான ஒரு நோக்கத்தில் இருக்க எல்லாருக்குமே வந்து ஒரு மண்டையில தட்டி சொல்கிற மாதிரி ஒரு விஷயம் தான் இது. எல்லாருமே எல்லாருக்கும் சமம் தான், யாரும் யாருக்கும் மேலே இல்லை, யாரும் யாரும் கீழே இல்லை. ஸோ நல்ல விஷயம் சொல்ல வரப்போ என்றைக்குமே நிறைய தடைகள் வரதான் செய்யும். பட் அதை தாண்டி இன்னைக்கு இந்த படத்துக்கு வந்து யார் என்ன சொன்னாலும் மக்கள் வந்து உள்ள வந்து ஒரு ஆதரவு கொடுக்குறாங்க. ஸோ அதுலேயே தெரியுது, இதில் வந்து இந்த வர கருத்தை வந்து மக்கள் ரொம்ப அழகாக ஏற்றுக்கிட்டாங்க. இதில் வர வர கருத்து ரொம்ப நியாயமாக இருக்குங்கிறது இந்த படத்தோட வெற்றியில் வந்து எல்லாருமே புரிஞ்சுக்க முடியுது. பேசலாம், ஒரே ஒரு நிமிஷம், இவர் பேசிக்கிட்டோம்.
எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு வந்து செகண்ட் வீக் ப்ளூ ஸ்டார் வந்து செகண்ட் வீக் என்டர் பண்ணுது. ஃபர்ஸ்ட் வீக் எப்படி ஒரு அமேசிங் ரெஸ்பான்ஸ் கொடுத்தீங்களோ, இன்றைக்கி நாங்கள் coimbatore வந்தோன்னே அது அப்படியே கண்டினியூ ஆகுது. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. குறிப்பாக இந்த படத்தில் பற்றி சொல்லணும்னா சாம் சாம் அப்படின்ட்டு சொல்கிறாங்க, அப்புறம் மகாகவி சாம், கவிஞர் சாம், அந்த மாதிரிலாம் சொல்கிறாங்க. ஸோ ஒரு கேரக்டரோட நேம் இவ்வளோ ரெஜிஸ்டர் ஆயிருக்குன்னு கேட்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அது வந்து இப்போ யூஸ்வலாக ஒரு படத்தில் ஒரு ஹீரோ, அதுக்கப்புறம் அடுத்த இருக்கிற ஒரு ஃபீமேல் ப்ரொட்டாகனிஸ்ட் அவங்கள வச்சு தான் பேசுவாங்க. இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் எல்லா கேரக்டர்ஸை பற்றி பேசுகிறாங்க. பக்ஸாராக இருக்கட்டும், அப்புறம் புல்லட் பாபு அவர் வந்திருக்காரு, அவரை பற்றியாக இருக்கட்டும், shanthanu பற்றியாக இருக்கட்டும். ஸோ நிறைய கேரக்டர்ஸை வந்து குறிப்பிட்டு நோட் பண்ணி அதை வச்சு மீம்ஸ் இதெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ உங்களோட ஆதரவுக்கு ஒரு பெரிய நன்றி. செகண்ட் வீக்கும் இவ்வளோ சூப்பராக போகிறது வந்து எங்களுக்கு வந்து அது உண்மையிலே சரியலாக இருக்குது. இதே மாதிரி சப்போர்ட் பண்ணுங்கள். படம் பார்க்காதவங்க படத்தை போய் பாருங்கள்.
கீர்த்தி.
எல்லாருக்கும் வணக்கம். இவங்க எல்லாத்தையும் சொல்லிட்டாங்க. பட் ரெண்டாவது வாரம் இன்னும் அதிக ஸ்க்ரீன்ஸோட இருக்கிற ஸ்க்ரீன்ஸை ரீட்டைன் பண்ணி அவ்வளவு ஆடியன்ஸ் 80% ஒரு ஃப்ரைடே அன்னைக்கு, தேர்ஸ்டே ஃப்ரைடே அன்னைக்கே ஃபில் ஆகிறது ஒரு பெரிய விஷயம். அண்ட் கொரோனாக்கு அப்புறம் வந்து இந்த தியேட்டர் கல்ச்சர் இறந்து போச்சுன்னு ஒரு தருணம் இருந்தது. பட் நம்ம மக்கள் நம்ம ரத்தத்திலேயே ஊறி இருக்கிறது வந்து தியேட்டருக்கு போய் படத்தை பார்க்குறது, அது என்றைக்குமே விடமாட்டோம்னு நாங்கள் நம்புகிறோம். ஸோ அந்த விதத்தில் ஒரு நல்ல கதை இருக்கும்போது, அசோக் சொன்ன மாதிரி ஒரு நல்ல கதை இருக்கும்போது மக்கள் அது எப்போவுமே சப்போர்ட் பண்ணுவாங்க, தாங்கி கொடுப்பாங்க, அன்பு கொடுப்பாங்க. அந்த விதத்தில் ப்ளூ ஸ்டார் எங்களுக்கு நிறைய சந்தோஷத்தை, மகிழ்ச்சியை, வெற்றியை கொடுத்துருக்கு. ஸோ அது எல்லாத்துக்குமே நன்றி.
சார் பேசுங்க.
எல்லாருக்கும் வணக்கம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எனக்கு வந்து தமிழ் கொஞ்சம் கொஞ்சம் தான் தெரியும். நான் வந்து மலையாள ஆர்டிஸ்டாக. என்னோட ஃபஸ்ட்டு மூவி தான் இது ப்ளூ ஸ்டார். எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அதுக்கு டேரக்டர் சாரோடும் நன்றி சொல்கிறேன், அதுபோல் തന്നെ ப்ரொடியூசர் சாரோடும் நன்றி சொல்கிறேன். இவர் எல்லாருமே என்ன நல்லா சப்போர்ட் பண்ணிருக்கு. ஆனால் எனக்கு வந்து தமிழ் ஒட்டுமே தெரியல. ஆனால் ரொம்ப சந்தோஷம். இந்த மாதிரி ஒரு ரொம்ப பெரிய மூவியில் சின்னதாக ஒரு கேரக்டர் பண்ண.
சார் உங்கள் கேரக்டர் நேமும் சொல்லிடுங்க சார், பார்த்து டக்குன்னு அடையாளம்.
என்னோட கேரக்டர் புல்லட் பாபு.
ஆமா, நீங்க தோற்றத்துல வேற மாதிரி இருக்கீங்க.
அல்ல, இதெல்லாம் இப்போ இது நியூ மூவிக்காக முடியெல்லாம் கட் பண்ணியிருக்கு. என்னால் ரொம்ப ரொம்ப சந்தோஷம். 2 வீக்ஸ் முடிஞ்சதுக்கப்புறம் நிறைய ஆடியன்ஸ் இருக்கு. படம் நல்லா போட்டும். இனியும் எல்லாத்துக்கும் ரொம்ப சந்தோஷம். Thank you, thank you so much.
சார் பண்ண ரோல் பேர் வந்து புல்லட் பாபு. இன்னைக்கு வந்து நம்ம எப்படி சார்பேட்டாலெல்லாம் வந்து ஒரு டான்சிங் ரோஸ் வந்து பெருசாக பேசப்பட்டுச்சோ அந்த மாதிரி இன்னைக்கு நாங்கள் ஆக்சுவலாக வந்து ஒரு 1 வீக் படம் ரிலீஸ் ஆகி 1 வீக் அப்புறம் தேட்டரில் போய் ரெஸ்பான்ஸ் பார்க்குறப்போ இவரோட என்ட்ரி அப்போ வந்து ஆல்ரெடி மக்கள் கைத்தட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு அந்த கேரக்டர் நல்லபடியாக ரீச் ஆச்சு. ஸோ புல்லட் பாபு கேரக்டர் மாதிரி இருக்கட்டும், இல்லை வந்து ரஞ்சித் சாமோட அம்மா லிஸி அவங்க கேரக்டராக இருக்கட்டும், இல்லை பக்ஸ்னா கேரக்டராக இருக்கட்டும், எல்லா கதாபாத்திரங்களும் ரொம்ப அழகாக ரீச் ஆயிருக்கு. ஸோ அதுக்கு இவ்வளோ நல்லா ஆதரவு கொடுத்த மக்களுக்கும் பத்திரிகை நண்பர்கள் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி.
சார், இந்த ஆக்டர் விஜய் வந்து அரசியல் கட்சி இளம் நடிகர்கள் கருத்து என்ன சார்? இளம் நடிகர்கள்
சந்தோஷமாக இருக்குது. எல்லாருக்கும் ஒரு வாய்ப்பு கொடுக்கும் இந்த தமிழகம். ஸோ அந்த மாதிரி வந்து கண்டிப்பாக எல்லாருமே சப்போர்ட் பண்ணுவோம். மற்றபடி இந்த படத்தை சம்மந்தப்பட்டு மட்டும் நம்ம பேசலாம்.
சார் சொல்லுங்க சார், உங்கள்கிட்ட ஒரு கேள்வி. இப்போ நீங்கள் இந்த போர் தொழில் படம், அடுத்தது இப்போ இந்த ப்ளூ ஸ்டார், இந்த படங்கள் நடித்ததுக்கப்புறம் நீங்கள் வந்து அந்த முன்னணி நடிகர்களோட நடிகரை பற்றி போடுற மீம்ஸில் வந்து உங்களை அடுத்த இதாக வச்சுருக்காங்க. ஈவன் விஜய், அஜித், அதுக்கு அடுத்தது பார்த்து இப்போ உங்களோட மீம்ஸில் உங்களோட புகைப்படம் அதிகமாக வருது. அடுத்த விஜய் உங்களோட கெரியரில் எந்த மாதிரியான படங்கள் நீங்கள் சூஸ் பண்ணுறீங்க?
ஸ்டார்டிங்லேருந்தே முடிஞ்ச வரைக்கும் டிஃப்ரெண்ட்டான ஸ்டோரிஸ், கேரக்டர்ஸ்லாம் சூஸ் பண்ண ட்ரை பண்ணுவேன். இதுக்கப்புறமும் அதே தான் தொடரும். இதுக்கப்புறம் எந்தெந்த மாதிரி கேரக்டர்ஸ் பண்ணான்னு எனக்கு தெரில, வரதை பொறுத்து தான் நான் சூஸ் பண்ண முடியும். பட் கண்டிப்பாக அதில் இருக்க ஈஸி கம்ஃபர்ட் ஜோனில் இருக்கிற கேரக்டர்ஸ் எதுவும் பண்ண மாட்டேன்னு நினைக்கிறேன். அதாவது சம்திங் சேலஞ்சிங் இல்லைனா, ஏன்னா மக்கள் 200 ரூபா கொடுத்து டிக்கெட் வராங்கன்னா ஏதாவது புதுசாக என்டர்டெயின் பண்ணணும்னு ஆசையாக இருக்குது. அதுக்கேற்ற மாதிரி தான் இருக்கும். இப்போ போர் தொழிலோ இல்லை நீங்கள் இப்போ போர் தொழிலும் ப்ளூ ஸ்டாரும் பக்கத்து பக்கத்தில் வச்சிங்கன்னா ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஸோ அடுத்து வரதான் அந்த மாதிரி தான் இருக்கும்.
ரொம்ப நாள் கழிச்சு ஒரு படம் பார்க்கும்போது எங்களுக்கு எல்லாருக்குமே ஆடியன்ஸ் வந்து அப்படி செலிப்ரேட் பண்ணுறாங்க. அப்படி கைத்தட்டல் வந்து நான் பார்த்தே ரொம்ப நாள் ஆச்சு. ஏன்னா இந்த அசோக், சாந்தனு எல்லாருக்குமே அப்படி ஒரு ரெஸ்பான்ஸ். இன்டர்வல்லாம் ரொம்ப ரசிக்கிறாங்க. So very very happy to see that. Thank you, thank you audience.
தேங்க்யூங்க, நன்றி நன்றி.
இரண்டாவது வாரமாக ப்ளூ ஸ்டார் படத்தை பார்க்க மக்கள் ஆர்வம் காட்டி வருவது மகிழ்ச்சி அளிக்கிறது. மேலும் 200 திரையரங்குக்கு மேல் படம் வெற்றிகரமாக ஓடி மிகப்பெரிய வரவேற்பை பெற்றுள்ளது மகிழ்ச்சி அளிக்கிறது. அதேபோல் மல்டிபிளெக்ஸ் திரையரங்குகள் மட்டும் இல்லாமல் மற்ற திரையரங்குகளிலும் ப்ளூ ஸ்டார் படம் ஓடுவது எங்கள் அனைவருக்கும் பெருமையாக உள்ளது. குறிப்பாக எனது படம் வெளியாகும் போது நிச்சயமாக கோவையில் உள்ள திரையரங்கில் வந்து படம் பார்ப்பேன், நல்ல வரவேற்பு கிடைத்துள்ளது. அதேபோல் ப்ளூ ஸ்டார் படத்திற்கும் கோவை மக்கள் நல்ல வரவேற்பு கொடுத்துள்ளனர். ப்ளூ ஸ்டார் திரையரங்கிற்காக உருவாக்கப்பட்ட படம். கொரோனாவிற்கு பிறகு திரையரங்கிற்கு வரும் மக்களின் கூட்டம் குறைந்துள்ளதாக நினைத்த நிலையில் தற்போது மீண்டும் மக்கள் திரையரங்கிற்கு வருவது மகிழ்ச்சி அளிக்கிறது. இந்த படம் மக்களிடையே நல்ல வரவேற்பு கொடுத்ததோடு மட்டுமில்லாமல் எனது மற்ற படங்களில் இல்லாத புதிய ரசிகர்களை பெற்றுள்ளேன், மக்களோடு இணைந்துள்ளேன். திரைப்படத்தை மக்கள் கொண்டாட ஆரம்பித்துள்ளனர் என தெரிவித்தார். நடிகர் சாந்தனு கூறும்போது ப்ளூ ஸ்டார் படத்திற்கு கோவை மக்கள் பெரிய வரவேற்பு கொடுத்துள்ளனர், மகிழ்ச்சி அளிக்கிறது. இந்த படம் அனைவருக்கும் அனைத்தும் சமம் என்பதை வலியுறுத்தும் படம். இயக்குனர் ப. ரஞ்சித் கூறியது போல நல்ல விஷயங்களுக்கு தடைகள் வரத்தான் செய்யும், அதனை தாண்டி நாம் செய்ய வேண்டும். மேலும் இந்த படம் அனைத்திற்கும் சமம் என்பதை தலையில் தட்டி சொல்லக்கூடிய விஷயங்கள் உள்ளது. அதற்கு மக்கள் பெரிய ஆதரவு தந்துள்ளனர் என தெரிவித்தார்.
ஸோ தமிழ் சினிமாக்கு ஒரே சூப்பர் ஸ்டார் இந்த வருஷம் தமிழ் சினிமாக்கே வரமா கிடைச்சது நம்மளுடைய ப்ளூ ஸ்டார் கேப்டன் ரஞ்சித் இங்க இருக்காரு. Ashok Selvan. So Alpha team supporters இருக்கீங்களா? ஐயோ, பாருங்க, ஆல்பா டீமுக்கு நிறைய நீங்க ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டிருக்கும் கவிஞர் அண்ட் நட்சத்திர ஆட்டக்காரர் ஆஃப் ப்ளூ ஸ்டார் யாரு? சாம் பிருத்வி பாண்டியராஜன் is here. நம்மளுடைய heroine Anandhi Keerthi Pandian is. And இந்த படத்துக்கு இன்னும் ஒரு பெரிய ஒரு சர்ப்ரைசிங் எலிமெண்ட் என்ன அப்படின்னா, so we have Ganesha Murthy sir and Soundarya ma'am here. So with a big round of applause, let's welcome team Blue Star here. So Blue Star team உடைய so
ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. நான் இது இன்னொரு இடத்துலயும் சொன்னேன், எனக்கு கொஞ்சம் பர்சனலா இருக்கு. ஏன்னா என்னோட ஹஸ்பண்டோட ஊரு ஈரோடு. ஸோ இங்க coimbatore
coimbatore வரும்போது it's very special. அவ்வளோ ஒரு coimbatore ஒரு அழகான ஒரு ஊர். இங்க பேசுறவங்க ரொம்ப அழகா பேசுவீங்க. நான் வீட்டில் எங்க அப்பா பேச பேச நான் கேட்டுப்பேன். நான் அவ்வளோ அழகா இருக்கும் இங்க பேசுற அந்த ஸ்லாங். ஸோ ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நாங்க கேட்கவே முடியாது because இந்த team has worked a lot. நீங்க ஸ்கிரீன்ல பார்த்திருப்பீங்க, நிறைய எஃபர்ட்ஸ் பாருங்க. ஃபர்ஸ்ட் ஹாஃப் வரைக்கும் பிடிச்சிருச்சா? சூப்பர். ஃபர்ஸ்ட் ஹாஃப் வரைக்கும் நிறைய பேர் திட்டி இருப்பீங்க. அதனால
உந்தன் கை வீசிடும் பொய்ஜாடை என்னை ஏதேன் தோட்டத்தில் வீசுதே, உன்னூர் தாண்டிடும் ரயில் பாதம் முடித்து விடுதே. Thank you, thank you, thank you so
Ready, 1, 2, 3. Blue Star! Thank you, thank you, Kovai மக்களே.
Garuda Voice.